வணக்கம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு பணிக்கு வந்த பெண் மருத்துவர் வெள்ளிக்கிழமை காலை கருத்தரங்கு அறையில் சடலமாக மீட்கப்பட்டார். அதன் பின் அவரது உடல் மீட்கப்பட்டு உடல் கூராய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் சஞ்சய் ராய் வயது முப்பத்தி மூன்று என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் பயிற்சி மருத்துவரின் இடுப்பு, உதடு, விரல்கள், இடதுகால் ஆகிய பகுதிகளில் காயங்கள் இருப்பது தெரியவந்தது. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட போது அவர் கத்தி கூச்சல் எழுப்பாமல் இருப்பதற்காக மாணவியின் கழுத்து நெரிக்கப்பட்டதால் தொண்டை பகுதியில் சுற்றியுள்ள மூச்சு குழாய், தைராய்டு, குருத்து எலும்பு முறிந்து பிறப்பு உறுப்பில் ஆழமான காயங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நபர் மருத்துவமனையில் பணியாற்றும் ஊழியர் அல்ல, அவர் தன்னார்வலராக பணியாற்றி மருத்துவமனையில் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருப்பதும் இவர் மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து செல்வார் என்ற தகவல்கள் வெளியாகின்றன. இது தொடர்பாக பேசிய காவல்துறை, குற்றம் நடந்த இடத்தில் சஞ்சய் ராய் தனது ப்ளூடூத் ஹெட்போனை விட்டு சென்றிருந்தார். இதுதான் அவரை கைது செய்ய வழிவகுத்தது. சிசிடிவி காட்சிகளில் அவர் இருக்கும் ஆதாரங்கள் இருந்தாலும் இந்த ப்ளூடூத் முக்கிய ஆதாரமாக சிக்கியது. கைரேகை உள்ளிட்ட ஆதாரங்களையும் திரட்டியிருக்கிறோம். இந்த நிலையில் மருத்துவமனையின் முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட பலரும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி, மேற்கு வங்க மாணவி கொலை வழக்கில் காவல்துறையால் தீர்க்கப்படாவிட்டால் சிபிஐக்கு மாற்றப்படும் என்று தெரிவித்தார். ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நள்ளிரவில் உள்ளே புகுந்த சிலர் வன்முறையில் இறங்கியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவ்வழக்கை விசாரித்து வரும் நீதிமன்றம் இச்சம்பவம் தொடர்பாக கல்லூரி மருத்துவமனை முதல்வரை பதவியிலிருந்து விலக அறிவுறுத்தியது. இந்த நிலையில் சென்னையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி இன்று போராட்டம் நடத்தியதுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்றும் குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குரல் எழுப்பினர். வணக்கம்.